ஒரு காலத்தில் நம்ம எல்லாம் படிக்க விட முடியாமல் அதை படிக்க வச்சது தான் திராவிட சமுதாயம் அதனால திராவிடன் திராவிட சமுதாயம் அது நம்ம திராவிடமான ஆட்சி அதை செஞ்சுக்கிட்டு ஒரு தான் தளபதி அந்த செஞ்ச தளபதிக்கு ஆதரவாக தான் நம்ம திருமா ஆகவே இந்த திருமா அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் தான் நம்முடைய வேட்பாளர் ரவிக்குமார் அவரை மூட படித்தவரை என்னுடைய பெரிய சிறந்த நண்பர் அந்த நண்பருக்கு மொத்தம் பதினேழு இடம் இருக்கும் அந்த பதினேழு ஆறாவது இடத்துல பாடசி இருக்கும் அந்த பட்டன் அழுத்தி வாக்களிக்க வேண்டும் என்று செய்ய மட்டுமல்ல போய் சொல்லணும் சொல்லுவீங்களா நாலு நாள் தான் இருக்கு நாலு நாள்ல எல்லாரும் எல்லாத்தையும் செய்யணும்